வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, பின்னலாடை தொழில்துறையில ஆயத்த பின்னலாடைகளை உற்பத்தி செய்யும் பொழுது முதலாவது தொழில்துறையினர் பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, தாங்கள் தயாரித்து வழங்குகிற ஆடைகளின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிற அந்த லேபிள், அதனுடைய அட்ரஸ், அந்த சைஸ் லேபிள்னு சொல்லுவாங்க. அது அடையாளப்படுத்துகிற அந்த கழுத்து பகுதியில வைக்கக்கூடிய அந்த லேபிள். காலம் காலமாகவே இந்த லேபிளை பயன்படுத்தி தான் பின்னலாடை, ஆயத்த பின்னலாடைகளை அடையாளப்படுத்தி வந்த சூழ்நிலையில லேபிளுக்கு மாற்றாக நேரடியாக ஒரு தரமான எந்திரத்தின் மூலமாக அந்த பனியனை, அந்த பின்னலாடையை, ஆயத்த பின்னலாடையை அடையாளப்படுத்தக்கூடிய பேட் பிரிண்டிங் எந்திரங்கள் இப்போது தொழில்துறையினரால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த எந்திரத்தை தயாரித்து வழங்குகிற நிறுவனம்தான் ஜெயவேதிக் இன்கார்ப் நிறுவனம். இதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு பார்த்திபன் ராஜா அவர்கள். அவர் தயாரித்து வழங்குகிற அந்த எந்திரத்தை இந்தியா முழுவதும் ஆயத்த ஆடை உற்பத்தி தொழில்துறையினர் அதிகமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். அது நல்ல வரவேற்பை பெற்று உள்ளது. இந்த எந்திரத்தினுடைய இந்திய அளவிலான ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர், விநியோகஸ்தராக இருக்கும் நிறுவனம் தான் STARK ENTERPRISES நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் திரு ரஞ்சித் அவர்கள். அந்த ரஞ்சித் அவர்கள் தொழில்துறையில நல்ல அனுபவம் பெற்றவர். தனது STARK ENTERPRISES மூலமாக நிறைய அதிநவீன எந்திரங்களுக்கு, தானியங்கி எந்திரங்களுக்கு தேவையான அதிநவீன உதிரிப்பாகங்களை, தொழில்நுட்ப சாதனங்களை ஜப்பான் மற்றும் தைவான் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து வழங்கி கொண்டிருக்கின்றனர். இவங்க தான் இந்த பேட் பிரிண்டிங் எந்திரங்களுக்குரிய உதிரிப்பாகங்களை வழங்கி அந்த எந்திரத்தினுடைய செயல்திறனை பார்த்து அவர்களே இந்த எந்திரத்திற்குரிய விநியோகஸ்தர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களைத்தான் நேயர்களுக்கு இன்றைக்கு இந்த பேட்டியின் வாயிலாக அறிமுகம் செய்ய இருக்கிறோம். நமது நிலையத்திற்கே அவர் வந்திருக்கிறார். வாருங்கள், பேட் பிரிண்டிங் எந்திரத்தை பற்றியும் அதனுடைய செயலாக்கம் பற்றியும் தொழில்துறையினருக்காக. வணக்கம் சகோதரர். வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
நீங்க எங்களுடைய நிலையத்துக்கு வந்திருக்க ரொம்ப மகிழ்ச்சி. ரஞ்சித் சாரை வந்து நாங்க வரவேற்கிறோம். ஆயத்த பின்னலாடை உற்பத்தியில நீங்கள் வழங்குகிற இந்த பேடு பிரிண்டிங் மிஷின் வந்து நல்ல தனித்தன்மையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி தொழில்துறையினருக்கு தெரிவிக்கிறது தான் இந்த பேட்டியினுடைய நோக்கம். உங்களை பத்தி சொல்லுங்க.
முதல்ல Nugarvour Express அண்ணன் முத்துக்குமார் அண்ணனுக்கும் அவங்களோட பார்க்குற நேர்களுக்கும் கடந்த 25 ஆண்டு காலமாக எங்களை மாதிரி இருக்கிற தொழில்துறை சார்ந்தவங்களை ஊக்குவித்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறக்கு உதவியாக இருக்க Nugarvour Express எல்லாத்துக்கும் பணிபுரிகிற எல்லா நபர்களுக்கும் நன்றி அண்ட் வணக்கம். ஸோ பேட் பிரிண்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஆண்டு காலமாக இருக்கிற டெக்னாலஜி. ஸோ அதை வந்து டெக்ஸ்டைல் ஃபீல்டுக்கு தேவையாக அடாப்ட் பண்ணி நம்ம வந்து இங்கே திருப்பூர்லேயே இருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி மேனுஃபேக்சராக நம்ம வந்து இதில் இருக்கோம். ஸோ அதனோட நிறுவனர் பார்த்தீங்கன்னா திரு பார்த்திபன் ராஜா அவர்கள். அவர் வந்து கடந்த ஒரு 13 ஆண்டு காலமாக இதே ஃபீல்ட்லேயே மிகப்பெரிய கம்பெனியான பெஸ்ட் கார்பரேஷனில் மேனேஜராக ஒர்க் பண்ணி அங்கேருந்து வெளியே வந்து அவர் ஓனாக மிஷின் மேனுஃபேக்சர் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அதுக்கு உறுதுணையாக நாங்கள் எங்களோட ஆட்டோமேஷன்ஸ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து மிஷினோட கரண்ட் டெக்னாலஜிக்கு நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோம். மற்ற நிறுவனங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது அவங்கள விட நம்மளது வந்து டெக்னாலஜி வைஸ் சைட் ரொம்ப அப்கிரேடாக இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம உள்ளே வந்ததுங்க.
பேடு பிரிண்டிங் அந்த மிஷினுடைய செயல்திறன்கள். இப்போ லேபிள் அப்படின்ற ஒரு இல்ல ஒரு பனியன் தயாரிக்கிறதுனா ஒரு ஆயத்தாடை ரெடிமேடு சட்டை தயாரிக்கிறது எதுவாக இருந்தாலும் அந்த லேபிளை பார்ப்பாங்க.
ம் ம் கண்டிப்பாக.
அந்த லேபிளுக்கு மாற்றாக லேபிள் வேண்டாங்க, இந்த பிரிண்டிங் மிஷின் மூலமா நீங்க அச்சாகவே பதிந்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்க சொல்லி அந்த எந்திரத்தை புரிய வச்சு சந்தைப்படுத்தி வளர்றதுன்றது வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு பெரிய சவாலா தான் இருந்திருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக.
ஏன்னா வந்து எல்லாமே லேபிள் வைக்கணும் லேபிள் வைக்கணும் அப்படின்னு தான் இது பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
இது எப்படி குறுகிய காலத்திலேயே எல்லாருக்கும் புரிய வச்சு இன்னைக்கு வந்து உங்க பேடு பிரிண்டிங் எந்திரங்கள் தான் அதிக அளவுல விற்பனை சந்தையில விற்பனை ஆகிட்டு கொண்டிருக்கிறது. அந்த தொடக்க காலத்தை எப்படி கடந்து வந்தீர்கள்? இதனுடைய செயலாக்கம் என்ன? லேபிளுக்கும் இந்த மிஷினுடைய அந்த பேடு பிரிண்டிங்க்கும் உற்பத்தி எல்லா நிலைகள்லையும் எப்படி உயர்ந்ததாக இருக்குது, அதை பத்தி சொல்லுங்க.
இனிஷியலாக லேபிள் வந்து பார்த்தீங்கன்னா துணியை ஒருத்தர் துணியை தயாரிக்கும் போது அவங்களோட பேர் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக லேபிள் வைக்க ஆரம்பித்தாங்க. லேபிள் வந்து அடுத்த பரிமாற்றமாக பார்த்தீங்கன்னா ஃபியூசிங் ஸ்டிக்கர்ஸ் வந்துச்சு. ஸோ அதில் என்னென்னலாம் அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி ஸோ அதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்து நாங்கள் அட்வான்டேஜாக மாற்றி இந்த பேட் பிரிண்டிங் டெக்னாலஜியை டெக்ஸ்டைல் ஃபீல்டுக்குள்ளே மிக இருக்கிற அதிக டெக்னாலஜியில உள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் இனிஷியலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டிக்கர்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு உறிஞ்சு வந்துடும். லேபிள் நம்ம தைக்கும்போது பின்னால் வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உறுத்தலாக இருக்கும். குழந்தைங்க போடுற ட்ரெஸ்ஸு, இன்னர் வேர்ஸில் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கின்னு சொல்லுவோம். இன்னர் வேர் வந்து நமக்கு செகண்ட் ஸ்கின்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த லேபிள் வந்து ஒரு உறுத்தலாகவே எல்லாத்துக்கும் இருந்துட்டு இருக்கும். ஸோ அதுலேருந்து பேட் பிரிண்டிங் வந்து வரும்போது உங்களுக்கு வந்து அது உள்ள ஃபேப்ரிக்கோட மெர்ஜ் ஆகிறங்காட்டி உங்களுக்கு அந்த மாதிரி எந்த உறுத்தலோ எந்த ஒரு அரிப்புத்தன்மை இல்லை வந்து ஒரு ஸ்கின்னுக்கு வந்து பாதிப்படைகிற மாதிரி எதுவுமே இதில் இருக்காது. இதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இங்கில் எல்லாமே நம்ம இம்போர்ட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால இதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது நம்ம அட்வான்டேஜஸ்லாம் சொல்லி அவங்களுக்கு இதை ஒரு சாம்பிள் அடித்து அவங்களுக்கு காமிச்சு அவங்களோட பேர்லேயே அடித்து பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக சாம்பிள்ஸ் அடித்து காமிச்சு அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் டெஸ்டிங்லாம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இந்த பேட் பிரிண்டிங்கை வந்து உள்ள அவங்களோட ப்ரொடக்ஷனுக்கு ஈஸியாக ஒரு டெக்னாலஜி உள்ளே வரும்போது மக்களுக்கு வந்து பயன்படுத்துகிற மக்களுக்கு வந்து ஈஸியாக கொண்டு போய் கொடுக்கணும். கஷ்டமான டெக்னாலஜி உள்ளே கொண்டு வரப்போ அது நீடித்து நிலைக்காது. ஸோ அதை எப்படி ஈஸியாக கொண்டு போக முடியுமோ அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் நம்ம பயன்படுத்தி உபயோகத்துறவங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த மிஷின் மூலியமா.
இப்போ லேபிள் அப்படின்னா அந்த லேபிள் எடுத்து அளவா கட் பண்ணி தையல் எந்திரத்துல இணைச்சு அதை தச்சு முடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு டைம் எடுக்கும். இப்ப பேட் பிரிண்டிங் போது நீங்க அப்படி அப்படி வச்சுட்டாவே அந்த வேலை முடிஞ்சிருது இல்லையா?
ம், ஆமாங்க.
அதுக்கும் இதுக்கும் உங்க எந்திர இயக்கத்துக்கும் மேனுவலா மனிதர்கள் கையில இந்த லேபிளை வச்சு இணைச்சு தைக்கிறதுக்கும் உற்பத்தி கொள்ளளவு வித்தியாசம் எந்த அளவு?
ம் ம்
அது லேபிள் வைக்கிறதுனா எவ்வளவு வைப்பாங்க ஒரு நாளைக்கு?
ம்.
இப்ப உங்களுடைய பேட் பிரிண்டிங்ல அச்சடிக்கும் பொழுது எவ்வளவு ஆகும்?
ஒரு லேபிள் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஆள் வந்து லேபிள் வைக்கிறாங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2000 to 3000 piece வரைக்கும் லேபிள் வைக்க முடியும். அதுக்கு மேலே வைக்கிறது சாத்தியக்கூறு இல்லை. இதே பேட் பிரிண்டிங் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும்தான்.
ம்.
ஸோ இது எங்களோட அட்வான்டேஜ் மிஷின் பார்த்தீங்கன்னா பர் ஹாருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 800 to 1000 piece வரைக்கும் நீங்கள் அவுட்புட் எடுத்துடலாம்.
ஓ.
பண்டில் ஃபார்மேட் மூலியமா நம்ம வச்சு ஆட்டோ பேட் கிளீனிங் சிஸ்டமோட நம்ம கொடுக்குறங்காட்டி உங்களுக்கு வந்து பர் ஹாருக்கு 800 பீசஸ்ங்கிறது சாலிடாகவே உங்களுக்கு வெளியே வந்துடும்.
ம்.
அப்போது ஒரு நாளைக்கு 2000 இங்கே, 1000 ஒரு மணி நேரத்துக்கு 1000 இங்கே, ஒரு மணி நேரத்துக்கு பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு ஒரு 8000 to 10,000 piece ஈஸியாக அடிச்சிடலாம்.
ம்.
ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும் போது உங்களுக்கு காஸ்ட் கட்டிங் ஈஸியாக நடந்துடும்.
ம்.
காஸ்ட் ஆட்டோமேட்டிக் 50% உங்களுக்கு வந்துடும்.
ஆமா, உங்களுக்கு அந்த லேபிள்லாம் வாங்க வேண்டியது இல்லையே, அப்புறம் தைக்கவும் வேண்டியது இல்லை.
வேணும் தைக்கிறதும் ஆள் ஒரே ஆள் 2000 பீஸ் தைக்கிறதுக்கும் 10,000 பீஸ் அடிக்கும் போது அந்த ஆள்கூலி வந்து ஒன்னேவா தான் இருக்கும். ஆனால் 10,000 பீஸ் டிவைட் பண்ணும்போது ரொம்ப சொற்பமாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேபிளுக்குன்னு பார்க்கும்போது மினிமம் 40 காசுலேருந்து 50 காசு வரைக்கும் அந்த சார்ஜ் வந்துடுது. அடிக்கிற கூலி ஒரு 60 பைசா வந்தாலும் உங்களுக்கு மிஷினோட கரண்ட் பில் அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 25 பைசா வந்தாலும் 1.25 ரூபா நியர்பை உங்களுக்கு ரீச் ஆயிரும். நம்மளோட பேட் பிரிண்டிங்ல பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம சுருக்கி ஒரு 25 to 30 பைசாலேயே பார்த்தீங்கன்னா டோட்டல் அவுட்புட் உங்களுக்கு ஒரு பீஸை முடிச்சு வெளியே எடுக்கும்போது உங்களுக்கு 1 ரூபா மிச்சம் பண்ணி நம்ம கொடுக்கறோம்.
ம் ம் ஆ
அது வந்து இப்போ ஒரு 10 லட்சம் பீஸ் எடுக்கிறாங்க, ஒரு ப்ரொடக்ஷன் பண்ற கம்பெனிக்கு வந்து 10 லட்சம் ரூபா சாலிடா நிற்கும் ஒரு ப்ரொடக்ஷன்லயே, ஒரு சிங்கிள் டிசைன்லயே.
ஆ
ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா நம்ம பேட் பிரிண்டிங்ல கருதுறோம்.
நிச்சயமா. இப்போ பேட் பிரிண்டிங் என்று சொல்லும் பொழுது இப்போ லேபிள்ல பார்த்தீங்கன்னா லேபிள் வந்து ஒரு எம்ப்ராய்டரி தன்மையில இருக்கும். லேபிள் அப்படி நூலை வச்சு அது ஒரு ஒரு விதமா பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
லேபிள் தயாரிப்பு நிறுவனங்கள்கிட்ட கொண்டு போய் ஆர்டர் கொடுக்கும் பொழுது அது ஒரு எம்ப்ராய்டரி தன்மையில இருக்கும்.
ம் ம்
பார்க்கறதுக்கு இது வந்து எந்த காலத்துலயும் இதாகாது, துணியிலேயே இருக்கும், அது தெளிவாகவும் இருக்கும்.
ம் ம் ம்
இப்ப பிரிண்டிங் என்று சொல்லும் பொழுது அது வாஷ் பண்ண வாஷ் பண்ண அந்த பிரிண்டிங் வந்து அந்த துணியில இருந்து வெளியேறிடுமா, அல்லது அதுக்கு வந்து என்ன விதமான குவாலிட்டி நீங்க தரத்துல உள்ள இங்கு தயாரிப்பு இது பண்றீங்க, அது நீங்களே கொடுக்குறீங்களா, அல்லது அதனுடைய குவாலிட்டி, அந்த இங்கினுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
ம் ம் லேபிள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணியோட வச்சு தைச்சிடுறாங்க. பட் இது பொறுத்தளவுக்கு உங்க துணியில வந்து ஒரு அச்சடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
ஸோ அந்த அச்சடிக்கிற இங்கு வந்து நம்ம எல்லா இங்கும் யூஸ் பண்ற மாதிரி இதில் யூஸ் பண்ணிட முடியாது.
ம்
இதுக்குன்னு பேட் பிரிண்டிங்க்குன்னு தனி இங்க் இருக்கு.
ம்
ஸோ அந்த இங்க்ல பார்த்தீங்கன்னா செரிக்காம்னு சொல்லி இத்தாலி பிராண்ட் இங்க், அதோட ஆத்தரைஸ்டு பர்சன்ஸ் நம்ம அதுவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒக்கோடெக்ஸ் லெவல் 1 சர்டிஃபிகேட் இருக்குங்க, ஜட்டிஎஸ் லெவல் 3 சர்டிஃபிகேட் இருக்கு.
ம் ம்
ஜட்டிஎஸ் லெவல் 3 போர்ட்டல்லையே அப்லோடான ஒரே பிராண்ட் வந்து செரிக்காம் தான். ஸோ அதோட ஆத்தரைஸ்டு பர்சன்ஸ் நம்ம தான்.
ம் ம்
ஸோ அதுக்குண்டான கெமிக்கல்ஸ் எல்லாமே நம்ம இங்கே திருப்பூர்லேயே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதோட இது பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாஷபிலிட்டின்னு போகும்போது நம்மளே கேரண்டி 100 வாஷஸ் வரைக்கும் கேரண்டி கொடுக்குறோம்.
ம்
அது போகவும் உங்கள் பீஸில் வந்து அந்த பிரிண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
நம்ம நாள் பட நாள் பட உபயோகிக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் இதில் அடிச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கிற பெரிய அட்வான்டேஜே என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு உறுத்தலோ எந்த ஒரு இச்சிங்னஸ் இது எதுவுமே வந்து எதுக்கு வராது. முக்கியமாக குழந்தைகள் அண்ட் இன்னர்வேர்ஸ் மேனுஃபேக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஸோ காஸ்ட்டும் கம்மியாக இருக்கும், அவங்களோட பிராண்டையும் இது வந்து எலிவேட் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது உங்களோட யூஸ் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மோர் கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
இந்த எந்திரத்தினுடைய, இந்த பேட் பிரிண்டிங் எந்திரத்தினுடைய உதிரி பாகங்கள் எல்லாம் நீங்க தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்ட உலகின் தலை சிறந்த SMC, அதுதான் வந்து ஜப்பான்கள, ஜப்பான்.
ஆமாங்க, ஜப்பான் கம்பெனி.
அதனுடைய இயங்கு நிலை, அதுக்கு வாரண்டி, அதனுடைய தொழில்நுட்ப சிறப்பம்சங்கள், அது எவ்வளவு காலத்துக்கு நீங்க வாரண்டி கொடுக்குறீங்க, எவ்வளவு காலத்துக்கு எத்தனை எத்தனை கோடி அச்சுக்கள், இத்தனை லட்சம் பிரிண்டுகள் வரைக்கும் அது வந்து இயங்கும், நல்லா இயங்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குதா? அதனுடைய இன்பில்டு சிறப்பம்சங்கள், அந்த எந்திரத்துக்குரிய சிறப்பம்சங்களை பத்தி சொல்லுங்க.
ஸோ பேட் பிரிண்டிங் மிஷின் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எம்சி ஜப்பான் சொல்லிட்டு ஒரு ஜாப்பனீஸ் பேக் தான் நம்ம இதில் ஃபுல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது போக தைவான் ஏர்டேக்குங்கிற ஒரு பிராண்டை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உலகில் தலை சிறந்த ஆட்டோமேஷன் ப்ராடக்ட்ஸுங்க. ஸோ இந்த இது நம்ம டிஃபால்ட்டாக நம்ம மிஷின்லேயே நம்ம அதுக்குண்டான ஆத்தரைஸ்டு டீலர் நம்ம தான். ஸோ அதை வந்து நம்மளோட மிஷின்லேயே உபயோகப்படுத்துறங்காட்டி, ஸோ மிஷின் ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட இருந்து வாங்குறாங்கன்னா டிஃபால்ட்டாக 1 இயருக்கு வந்து ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் ஸ்பேர்ஸ் நம்ம கொடுத்துட்றோம். இது போக பார்த்தீங்கன்னா திருப்பூருக்குள்ளே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு வருட காலத்துக்கு நம்ம எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜுமே நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க. மூணாவது அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். மிஷினோட ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் மாற்றணுமே தவிர மிஷினோட அவுட்டர் பாடிஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கங்காட்டி அதுக்கு லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். நாலாவது அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் நம்ம வந்து தயாரிக்கும் போது என்னன்னா கரண்ட்ல லேட்டஸ்ட்டாக என்ன டெக்னாலஜி வந்து இருக்கோ அதை வந்து நம்ம பண்ணால் மட்டும்தான் ஃபியூச்சருக்கு வந்து யூஸ் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து நம்ம ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்களுக்கும் வாங்கி இது பண்ணுறதுக்குண்டான இதை நம்ம கொடுக்க முடியும். அந்த விதத்தில் பார்க்கும்போது உள்ள பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் போர்டு நாங்கள் எல்லாம் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு செக்டார் சாஃப்ட்வேர்ல நம்ம இன்பில்ட்டாக கொடுத்தது என்னன்னா, திருப்பூரை தாண்டி வெளியூர் இருக்கிற கஸ்டமர்ஸ் இருக்கும்போது இப்போ நம்ம வந்து நார்த் இந்தியாவில் ஒரு மிஷின் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் மிஷின்ல ப்ராப்ளம்னா அவங்க தேடி நம்ம இங்கிருந்து வந்து நம்ம போய் அதை சரி பண்ற வரைக்கும் அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி வந்து ஸ்டாப் ஆகி நிற்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஒரு சாஃப்ட்வேர் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ மிஷின்ல இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே அது இயங்குதா, எந்த பார்ட்ஸ் வந்து இயங்கலை, எது வந்து பிரச்சனையா இருக்குன்னு அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துரும். ஸோ ஓவர் the இன்னைக்கு டெக்னாலஜி வச்சு நம்ம ஃபோன் கால்லேயே வந்து அதை கிளியர் பண்ணிடுறோம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பேர் இதுதான் ப்ராப்ளம் தெரிஞ்சுட்டு கையோட அந்த ஸ்பேரை எடுத்துட்டு போய் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்போ வந்து அதுக்குண்டான டைமும் மிச்சமாகும், கஸ்டமருக்கு ப்ரொடக்ஷன் வந்து நிக்காம ஓடிட்டு இருக்கும்.
அருமை அருமை. ஆக உதிரி பாகங்கள், அந்த பேட் பிரிண்ட்டுக்கு தேவையான அனைத்து விதமான சாதனங்கள், அப்புறம் அதுக்குரிய அந்த பிரிண்டிங்கான இங்கு எல்லாமே A to Z Stark Enterprises மூலமாக நீங்க சப்ளை பண்ணிடுறீங்க. எப்படி நீங்க வந்து ஒரு உதிரிப்பாக, இறக்குமதி உதிரிப்பாக ஆத்தரைஸ்டு டீலரா இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி திரு பார்த்திபன் ராஜா அவங்க கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த புதிய கண்டுபிடிப்பு, இந்த எந்திரத்தை தொழில்துறையினருக்கு விநியோகிக்கக்கூடிய ஒரு விநியோகஸ்தராக எப்படி மாற வேண்டும் என்று நினைத்தீர்கள்?
ஸோ இனிஷியலாக
அவருக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு வர்த்தக ரிலேஷன்ஷிப், அந்த தயாரிப்பை குறித்த உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லைன்னா நீங்க அதை நீங்க எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா
அதை பத்தி அந்த அனுபவங்களை பத்தி பார்த்து.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இனிஷியலாக பார்த்திபன் ராஜா அண்ணான்னு தான் சொல்லுவோம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கஸ்டமர், நம்ம உதிரி பாகங்கள் வாங்கக்கூடிய ஒரு கஸ்டமராக தான் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். ஸோ நாள் பட நாள் பட அவருக்கும் மிஷினுக்கு உண்டான அட்வான்ஸ் டெக்னாலஜி அவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு கேட்கும்போது, இப்போ ஒருத்தர் கேட்டால் தான் நம்ம அது கொடுக்க முடியும். இல்லை கஸ்டமர் நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் காமிச்சா மட்டும்தான் நம்ம இந்த டெக்னாலஜியில் இப்போ வருது, இது உங்கள் மிஷினில் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு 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 ஸ்பேஸ் வந்து அவர் நம்மளுக்கு கொடுத்தாரு. அப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மிஷினை வந்து அடுத்த லெவலுக்கு இது கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாட்ட உரிமையாக நம்ம பேசி அவரோட மிஷின்ஸ் எல்லாத்துலேயும் அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து நம்ம உள்ளே கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பிரதர்ஹுட் ரிலேஷன் எங்களுக்குள்ள ஃபார்ம் ஆனோம். அதுக்கப்புறம் அவர் மேனுஃபேக்சரிங்கில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்காட்டி, ஸோ இதுக்குண்டான நாங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆல்ரெடி 2 வெல் வஸ்டு இம்போர்ட்டட் பிராண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே இந்தியன் ப்ராடக்ட் ஒன்று பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு பெருமையாக இருக்கும். ரெண்டாவது இங்கே இருக்கும்போது ஒரு அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம எடுத்துட மாட்டோம். ஏன்னா அதை கொண்டு போய் நம்ம ஒரு ரெப்ரசன்ட் பண்ணி நிற்கும் போது அது நம்மளோட பேரை வந்து நிலைநிறுத்தும். அதனால அந்த மிஷினோட குவாலிட்டி அதை எல்லாமே பார்த்து நம்ம வந்து அதில் அட்வான்ஸ் டெக்னாலஜி நம்ம கொடுத்து, ஸோ அதனால நம்ம வந்து இது டீலர்ஷிப் எடுத்து நம்ம பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் எடுத்து ஆல் ஓவர் இந்தியா பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து அண்ணங்கிட்ட பேசி அதுக்கப்புறம் அவர் ஓகே சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ மெர்ஜ் ஆகி கஸ்டமைசேஷன் மிஷின்ஸ் கொண்டு நம்ம இப்போ வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி கேட்கறதுக்கே. ஏன்னா ஒரு உருவகம், ஒரு ஒரு எந்திரம், அதை வந்து ஒரு மனத்தோட அதனுடைய டெக்னாலஜியை உள்வாங்கி அதை தொழில்துறையினருக்கு வழங்கி அவங்களும் பயனடைஞ்சு லாபமும் அடைகிறாங்க இல்லையா?
ஆமாம்,
லேபிள் வாங்குறதே இப்ப மாறி இருந்து இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த பேட்டியின் வாயிலாக நீங்கள் தொழில்துறையினருக்கு பேடு பிரிண்டிங் அந்த மிஷினுடைய ஆதரைஸ்டு விநியோகஸ்தர் என்ற முறையில நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன தொழில்துறையினருக்கு?
ஸோ நீ வரும் காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் நம்ம எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி நம்ம தயாரிக்கும் போது அதில் என்ன அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் நம்மளோட பையர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதில் பார்க்கும்போது அது ஒன்று. ரெண்டாவது காஸ்ட். நம்ம ஒரு துணியை தயாரிக்கிறோம்னா அதில் எங்கெங்கெல்லாம் நம்ம காஸ்ட் கட்டிங் பார்க்குறோம், எங்கெங்கெல்லாம் நம்மளால் வந்து ஒரு காசை சேமித்து நம்ம வந்து இதை வந்து ஒரு உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது பேட் பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் துறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா ஒரு ஒரு பீஸுக்கு ஒரு ரூபாங்கிறது மிகப்பெரிய அளவிலான ஒரு ரூபாய். ஒரு பீஸ்க்கு ஒரு ரூபா, ஒரு சாதாரணமாக இப்போ எல்லாருமே ஒரு 5 லட்சம் பீஸ் 10 லட்சம் பீஸ் ஈஸியாக பண்ணிடுறாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பாக இருக்கும். இன்னும் வருங்காலத்தில் யார் வேணாலும் எந்த எப்படி வேணாலும் டெக்னாலஜி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இங்கே நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி என்னன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணுமோ அது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து உங்களுக்கு தகுந்த கஸ்டமைசேஷனான மிஷினையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிற அளவில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதை நீங்கள் உங்களோட பிராண்டு போட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரீயாக சாம்பிள்ஸ் அது பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா உங்களோட ஃபேப்ரிக் கொடுத்து நம்மளோட பேட் பிரிண்டிங் மிஷினில் அடித்து நீங்கள் உங்கள் பிராண்டு எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் ஃப்ரீ சாம்பிளிங்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பேட் பிரிண்டிங் பற்றி ஏதாச்சும் ஒரு தகவல் தேணும்னா ஸோ எங்களோட நம்பர் கீழே வரும். அதை நீங்கள் கான்டாக்ட் எனி டைம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு நல்ல தயாரிப்பு. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் நிறைய நிறைய இன்னோவேஷன்ஸ், நிறைய பல புதிய விஷயங்களை யோசிக்கிறீங்க. அதை பாருங்க, நீங்க உங்களுடைய பேட்டியே வந்து அதைத்தான் வெளிப்படுத்துகிறது. இதுவரை இல்லாத ஒரு பேட் பிரிண்டிங் ஆல்ரெடி இருக்குது. ஆனா அந்த பேட் பிரிண்டிங்கை வந்து டெக்ஸ்டைல் தொழில்துறைக்கு, பின்னலாடை தொழில்துறைக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு விஷயமாக மாற்றி இருக்கிறீர்கள். உங்களுடைய நல்ல முயற்சிகள் இன்னும் பல வெற்றிகளை அடைய மனதார வாழ்த்துகிறோம். இதே போல புதிய முயற்சிகளை எடுத்து இன்னும் பல புதிய எந்திரங்களை நீங்கள் தொழில்துறையினருக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, நன்றி. வணக்கம் நேயர்களே, வணக்கம்.